பரணி சவுந்தரபாண்டி கிட்ட வந்து பேச வந்திருக்காங்க. இதை பாருங்கப்பா, ஒழுங்கு மரியாதையாக நீங்கள் நேரடியாக வந்து எசகையும் குழந்தையும் கூட்டிட்டு வாங்க, அப்பதான் அவங்களுக்கும் மரியாதை, அவங்கள மரியாதையோட கூட்டிட்டு வர்றதா உங்களுக்கும் கௌரவம்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் அந்த வெறும்பையை வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டேன்னு கௌரவம் பேசிட்டு இருக்காரு சவுந்தரபாண்டி. வெறும்பையன் வெறும்பையன்னு என் புருஷனை இப்படி சொல்லாதீங்க, அவன் உங்களை விட எல்லாமலே நிறைஞ்சவன் தெரியுமா? உங்க முன்னாள் பதவி பறிபோய் இப்ப சண்முகத்துக்கிட்ட இருக்கு. அது மட்டுமா, ஊர் பிரசிடண்டும் அவன் தான். ஊருக்குள்ள நல்ல மதிப்பு மரியாதை, என் கூட பிறந்தவங்களோட பாசம், இவ்வளவு நிறைஞ்சவனை போய் வெறும்பையன்னு சொல்ற நீங்க தான் முட்டாள். இதை பாருல பரணி, நீ ரொம்ப பேசுற, இது சரியில்லைங்கிறாங்க. போதும் நிறுத்துங்க. இதை பார் முத்துப்பாண்டி, சிவபாலா, நீங்க ரெண்டு பேரும் உங்க பொண்டாட்டியோட வாழணும்னா முதல்ல இந்த ஆளை விட்டு வாங்க, இவன் தான் நமக்கு சரியான வில்லங்கிறாங்க பரணி. இதை கேட்டதும் சிவபாலனும் முத்துப்பாண்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் பாக்குறாங்க. ஆமா, பரணி சொல்றதும் சரியா தான் இருக்கும் போல இருக்குங்கிறாங்க.
இந்த
ஆளை அனாதையா விட்டுட்டு வந்தீங்கன்னா தான் அவருக்கு புத்தி வரும், இப்ப வரப்போறீங்களா இல்லையான்னு சொல்லி கூப்பிட்டதும் சிவபாலனும் முத்துப்பாண்டி அங்கிருந்து கிளம்புறாங்க. இதையெல்லாம் போன்ல கேட்டுட்டு இருந்த சண்முகம் ஒரே குசியில கொண்டாட்டத்துல இருக்காங்க. உடன்குடி கேட்கறாங்க, என்ன சண்முகம், என்ன விஷயம், ஏன் இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்கிறாங்க. என் பொண்டாட்டி என் மாமனார் கிட்ட என்னை பத்தி என்னெல்லாம் பேசினா தெரியுமா, அப்படியே கேட்க கேட்க இன்னும் கொஞ்சம் கேட்கணும் போல இருக்குதுங்கிறாங்க. சண்முகம் கேட்டா பத்தாது, உன் பொண்டாட்டி உன்னை பெருமையா பேசின மாதிரி நீயும் அவளை பாராட்டுற மாதிரி நீ கடையில போய் ஏதாவது அவளுக்கு பிடிச்ச மாதிரி பொருள் வாங்கிட்டு போங்கிறாங்க. சண்முகமும் இதோ இப்பவே போறேன்ட்டு போறாங்க. பரணி வீட்டுக்கு வந்து எஸ்கேக்கும் வைகுண்டத்துக்கும் காப்பி போட்டு கொடுக்குறாங்க. அங்க சண்முகம் வந்துடுறாங்க. வந்ததும் பரணியை பார்த்து ஜாடை பண்றாங்க. ஜாடை பண்றதா வைகுண்டம் பார்த்துக்கிட்டு, என்னடா எதுக்கு பரணியை தனியா கூப்பிட்டுட்டு இருக்க, எது பேசுறதா இருந்தாலும் எங்க முன்னாடியே பேசு, அவளை தனியாவெல்லாம் கூப்பிடாத, அவ வரமாட்டாங்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட எஸ்கே, ஏப்பா நீ கொஞ்சம் கம்முன்னு இருக்க மாட்டியா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஆயிரம் இருக்கும், ஏடி பரணி நீ போடி, அண்ணன் தான் ரூமுக்கு கூப்பிடுறதில்ல, என்னன்னு போய் கேட்டு வாங்குறாங்க. பரணி என்னடா எதுக்கு கூப்பிட்ட அப்படின்னு போய் கேட்கவும் வளையல் எடுத்து கொடுக்குறாங்க. அடே அப்பா, என் புருஷன் எனக்கு வளையலெல்லாம் வாங்கி கொடுக்குறியா அப்படின்னு கேட்கவும், ஆமா எசுக்கே புருஷன் கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு அவளும் பிள்ளைய பெற்றுக்கிட்டா, ரத்னாவும் அவன் புருஷன் கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறா, அப்போ உனக்கும் ஆசை இருக்குமல்ல, அவ வாங்கிக்கணும் வளையல் வாங்கிக்கணும்னு நினைப்பு இருக்குமல்ல, அதான் உனக்கு வளையல் வாங்கிட்டு வந்தேங்கிறாங்க சண்முகம்.
போட
அப்பாடா இப்பதான் அந்த சாதாரண புருஷன் நடந்துக்கிற மாதிரி நடந்துக்கிற, இவ்வளவு நாளா இந்த மரமண்டைக்கு இதெல்லாம் புரியலையாங்கிறாங்க. அது எப்படி காலாகாலத்துக்கு புரிய வேண்டியதானே புரியும், இது நாள் வரைக்கும் எனக்கு தோணாம போச்சுல பரணிங்கிறாங்க சண்முகம். ஆண்டவன் இருக்காண்டா குமாரு, ஆண்டவன் இருக்கான். ஆமா இப்பதான் உனக்கு வளையல் வாங்கணும், புடவை வாங்கி கொடுக்கணும், பூ வாங்கி கொடுக்கணும், அல்வா வாங்கி கொடுக்கணும்னு தோணுதே, அது வரைக்கும் சந்தோஷம்டாங்கிறாங்க பரணி. டேய், எனக்கு மட்டும் வளையல் வாங்கிட்டு வந்து கொடுத்தா நான் மட்டும் போட்டா உன் தங்கச்சிங்கெல்லாம் பொக்குன்னு போக மாட்டார்களா, போய் அவளுக்கும் வாங்கிட்டு வாங்குறாங்க. சரி போய் காலையில வாங்கிட்டு வரேங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, இப்பவே போ, இப்பவே போய் வாங்கிட்டு வா, அப்பதான் நானும் சேர்ந்து போட்டுக்குவேங்கிறாங்க. இதை கேட்டதும் சண்முகம் விடமாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வளையல் வாங்குறதுக்காக போயிருக்காங்க. எல்லாரும் வெளியில இன்னும் அண்ணன் போன அண்ணனை காணுமே, எதுக்காக வெளியில போயிருக்கோம், அதுவும் இந்த நேரத்துல போயிருக்கோம், ஒருவேளை குல்பி ஐஸ் வாங்க போயிருக்குமா அப்படின்னு கனி கேட்கவும், ஆமா எந்த நேரம் நீ திங்கிறதுலே இரு, ஏண்டி இந்த குளிர்லையும் பனிலையும் போய் குல்பி சாப்பிட்டா உடம்பு சரியில்லாம போகாதா, அதெல்லாம் இருக்காது, வேற ஏதோ காரணமா தான் அண்ணன் போயிருக்கோம், ஆனா எதுக்காக எல்லாத்தையும் வெளியில நிக்க வச்சிருக்குன்னு தான் ஒன்றும் புரியல, காணுமேனு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இன்னும்
சண்முகம் வளையல் கடைக்காரரையே கூட்டிட்டு வந்துட்டாங்க. அதை பார்த்தும் அங்க இருந்த எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. இது என்னடா இது, திடீர்னு வளையல் கடைக்காரரை கூட்டிட்டு வரான், இவனுக்கு என்ன பைத்தியமாங்கிறாங்க வைகுண்டம். அப்போ வளையல் கடைக்காரர் வந்து சொல்றாங்க, அண்ணே என்னது திடீர்னு இந்த நேரத்துல வளையல் கொண்டு வந்திருக்கீங்கிறாங்க. ஆமா சண்முகத்துக்கு வளையல் கொடுத்தா தான் என்ன தூங்க விடுவான் போல இருக்கு, டாக்டர் அம்மாவுக்கு வளையல் வாங்கிட்டு வந்துட்டான், கூட பிறந்த தங்கச்சிகளுக்கும் வளையல் வேணுங்கிறக்காக என்னை தூங்க விடாம கூட்டிட்டு வந்திருக்கான்னு சொல்றாங்க வளையல்காரரு. இதை கேட்டதும் கனி, ஓ அப்ப அன்னைக்கு முதல்லயே வாங்கிட்டு வந்தாச்சா, அப்ப அண்ணி சொல்லித்தா இந்த ஏற்பாடா, சரி சரி எங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுங்கன்னு சொல்லி எல்லாருமே ஆசாசியா போய் அந்த வளையல் எல்லாரும் வாங்கி போட்டுட்டு இருக்காங்க.
இருக்கிறாங்க.
சண்முகம் பரணியை பாக்குறாங்க. பரணி சூப்பர்டா, இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பெருமைப்படுத்துறாங்க. அப்ப எல்லாரும் வளையல் வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் அறிவழகனுக்கு ஒன்று தோணுது. ரத்னா கிட்ட சொல்றாங்க, ஏ ரத்னா, அண்ணன் சண்முகம் பரணிக்காக ஆசாசியா வளையல் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க.
உங்க
ஆனா பரணி சிஸ்டரோ நீங்க எல்லாரும் வளையல் போடாம அவங்க எப்படி போட்டுக்கிறதுன்னு நினைச்சிட்டு உங்களுக்கும் சேர்த்து வளையல் வாங்கி சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீ என்ன நினைக்கிறீங்கிறாங்க. நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு, பரணி எல்லாரும் போட்டுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்கிறாங்க. அது கிடையாது, அவரோட ஆசையில எல்லாருமே நுழையிறமேனு எனக்கு கஷ்டமா இருக்கு. பூ வாங்கி கொடுத்தாலும் சரி, வளையல் வாங்கி கொடுத்தாலும் சரி, பரணிக்கு மட்டும் ஆசையா வாங்கி கொடுக்கலான்னு கொடுத்தாலும் அப்பவும் நீங்க எல்லாரும் அதுல நுழையிறீங்க. அதனால அவருக்கு வீண் செலவு, தனி சந்தோஷங்கிறது எதுவும் இல்லாம போகுது பாரு. அதுக்கு தான் நான் சொல்றேன், நம்ம இதே தெருவில் தனியா குடித்தனம் பண்ணலாம், நம்ம வாழ்க்கையை தனியா அமைச்சுக்கலாம். நம்ம எல்லாத்தையும் மனசுக்கு திருப்தியா சண்முகமும் பரணியும் வச்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்களும் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறத நம்ம பார்க்க வேண்டாமா, நம்ம தனியா போலாங்கிறாங்க. ஆனா இதை பத்தி எங்க அண்ணன் கிட்ட சொன்னா எங்க அண்ணன் என்ன நினைக்குமோ தெரியலங்கிறாங்க ரத்னா. பேசுற விதத்துல நான் பேசிக்கிறேன், நீ இருங்கிறாங்க. சரி நீங்களே பேசுங்கிறாங்க ரத்னா. எஸ்கி முத்துப்பாண்டியோட போய் சேர்ந்துட்டா, வீராவும் சிவபாலனோட சேர்ந்தாச்சு. இப்ப நாம ரெண்டு பேரும் தான் இங்க நந்தி மாதிரி உட்காந்துருக்கோம். இது உனக்கு தப்பா தெரியலையா? அவங்க ரெண்டு பேரும் தனியா இல்லையே, கூடவே கனி இருக்கா, வைகுண்ட மாமாவும் இருக்காங்க. நாம ஒண்ணு ரொம்ப தூரமெல்லாம் போகலையே, பக்கத்து தெருவுலயே ஏதாவது ஒரு வீடு ஒன்று வாடகைக்கு பிடிச்சு அங்க இருக்கலாங்கிறாங்க. நீங்க சொல்றதெல்லாம் சரியா தான் இருக்கு, ஆனா நீங்க சொன்னா அதை அண்ணன் ஏத்துக்கமாங்கிறாங்க ரத்னா. நான் சொல்ற விதத்துல சொல்லி உங்க அண்ணனை நான் சம்மதிக்க வைக்கிறேங்கிறாங்க அறிவழகன். பரணியும் சண்முகமும் ஜாலியா பைக்ல பாட்டு பாடிக்கிட்டு போயிடுறாங்க. சண்முகம் இந்த சந்தோஷத்துல உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் காட்டுறேங்கிறாங்க. அப்படியா, என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு காட்டவும் கையில வளையல் குலுங்க குலுங்க அசைச்சு காட்டுறாங்க பரணி. அதை பார்த்ததும் சண்முகம் சந்தோஷப்படுறாங்க. அடடே, கையில கண்ணாடி வளையல் போட்டுக்கிட்டியா, உன்னோட கலருக்கு உன் கையில இந்த கண்ணாடி வளையல் ரொம்ப எடுப்பா இருக்குதுங்கிறாங்க சண்முகம்.
உன்னோட
நீ நல்லா இருக்குதுன்னு சொன்னாவே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குடான்னு சொல்லி ஜாலியா சந்தோஷமா போய்கிட்டு இருக்காங்க. இங்க பாண்டி அம்மாவை தேடிக்கிட்டு அரசியல்வாதி வீட்டுக்கே வந்திருக்காரு. அதை பார்த்த பாண்டியம்மா, யோ என்னையா என்ன நினைச்சிட்டு இருக்க, எதுக்கு இப்ப வீட்டுக்கு வந்திருக்க, பயமா விட்டு போச்சா அப்படின்னு பாண்டியம்மா கேட்கும்போது, எனக்கு எதுக்குமா பயம், நான் உன்கிட்ட காசு கொடுத்துருக்கேன், அந்த காசை வாங்கிட்டு போறதுக்காக நான் வந்திருக்கேன். யோ நீ என்ன சும்மாவா காசு கொடுத்த, கனியை உன் கூட அனுப்பி வச்சனல்ல, அதுக்கு தானே நீ எனக்கு காசு கொடுத்த. ஏமா நீ அனுப்பி வச்ச பொண்ணு கூட எனக்கு கல்யாணம் நடந்திருந்தா நீ இன்னும் கேட்குற காசு விட அதிகமாகவே கொடுத்துருப்ப, ஆனா கல்யாணம் தான் நடக்கலையே. அந்த சண்முகம் வந்து கரெக்டான நேரத்துல எல்லாமே கெடுத்து போட்டான். எல்லாம் முடிஞ்சு முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன், நீ எனக்கு பணத்தையே கொடுத்துருங்கிறாங்க. யோ அது நீ கோட்டை விட்டதுக்கு நான் என்னப்பா பண்ணிட்டு, அது நீ சூதானம் இல்லாம நடந்துக்கிட்ட, நான் புள்ளைய அனுப்பிச்சு வச்சதும் நீ கெட்டிக்காரத்தனமா நடந்திருக்கணும், நான் வேலையை கரெக்டா முடிச்சு கொடுத்துட்டேன், நீ கவனமா இல்லாததுக்கு நான் பொறுப்பு இல்லைங்கிறாங்க பாண்டியம்மா. இதை பார் பாண்டியம்மா, நான் கொடுத்த காசு ஒன்றும் சின்ன காசு கிடையாது, இவ்வளவு காசையும் விட்டு போட்டு போறதுக்கு நான் என்ன முட்டாளா? நீ கனி அனுப்புற மாதிரி அனுப்பிச்சு என்கிட்ட காசை வாங்கிக்கிட்டு அந்த பக்கம் போய் சண்முகத்துக்கிட்ட போட்டு கொடுத்து என்னை உள்ள அனுப்பிட்டேன். இதுதானே நடந்திருக்குதுன்னு அரசியல்வாதி பாண்டியம்மாவை கேட்குறாங்க. முட்டா பையில, நானே கனியை உன் கூட அனுப்பி வச்சுட்டு நானே எப்படி போய் சண்முகத்துக்கிட்ட சொல்ல முடியும், உனக்கு எப்படி தெரியும்னு என்னை தூக்கி போட்டு மிதிக்க மாட்டானா, முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க பாண்டியம்மா. அப்ப கனி கடைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பாண்டியம்மாவும் அரசியல்வாதியும் பேசிட்டு இருக்கிறத பார்த்ததும் பயந்து ஒரு நிமிஷம் நடுங்கி நிக்கிறாங்க கனி. இங்க பாண்டியம்மா அரசியல்வாதியை விளாசி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இதா பாரியா, நீ சொன்ன வேலையை நான் கரெக்டா செஞ்சு முடிச்சிட்டேன், அதுக்குண்டான பணத்தை தான் நீ கொடுத்துருக்க, நீ கோட்டை விட்டு போட்டு திரும்ப வந்து பணத்தை கொடு காசை கொடுன்னு வந்து நிற்காத, ஒழுங்கு மரியாதையை இங்கிருந்து போயிடுங்கிறாங்க பாண்டியம்மா. இதை பாருமா, நான் ஒன்று விட்டுட்டு போறக்கு அது சாதாரண காசு கிடையாது, பத்து லட்சம். ஒழுங்கு மரியாதையாக பணத்தை கொடுத்துரு, அப்படி இல்லைன்னா பஞ்சாயத்து வைப்பேன், சண்முகத்தை கூப்பிட்டே நான் பஞ்சாயத்து வைப்பேங்கிறாங்க. அட நாசமா போனவனே சண்முகத்தை கூப்பிட்டேன்னு வச்சுக்கோ, என்னை மட்டும் வெட்ட மாட்டான், உன்னையும் சேர்த்து தான் வெட்டுவான், வெட்டும் போது உன்னையும் வெட்டுவானல்ல, எப்படியோ சண்முகத்துக்கு இந்த உண்மை தெரிஞ்சா சரிங்கிறாங்க அரசியல்வாதி.
என்ன
ஏண்டா நாசமா போனவனே இப்போ திருப்பி கொடு திருப்பி கொடுனா காசு எங்க இருந்துடா கொடுக்கட்டும், நான் செலவு பண்ணி போட்டேங்கிறாங்க.
சண்முகத்துக்கிட்டே
போய் சொன்னேனாலும் அது பிளாட்டை எப்படி திருப்பி போடுறது எப்படியெல்லாம் மாற்றி பேசணுங்கிறது எனக்கு நல்லா தெரியும், உன்னால் முடிஞ்சதா பார்த்துக்கோங்கிறாங்க பாண்டியம்மா. பாண்டியம்மாவும் அரசியல்வாதியும் பேசிட்டு இருக்கிறத கனி பார்த்துட்டு வாழ்னு கத்திக்கிட்டு போறாங்க. கனி வீட்டுக்கு வந்ததும் கதவை தாழ்பால் போட்டுக்கிறாங்க. பாண்டியம்மா பின்னாடியே வந்து ஏ கனி கதவை திரடி திரடிங்கிறாங்க. கனி பயத்துல தட்டு தடுமாறி உளறிக்கிட்டு எஸ்கே கிட்ட நடந்ததை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்க அவங்க ரெண்டு பேரும் வெளியில நின்று பேசிக்கிட்டு இருக்காங்கிறாங்க. யாரடி யார் பேசுறான்னு எஸ்கி விவரமா கேட்க, யாரா இருக்கும் நான் போய் பாக்குறேன்னு எஸ்கி போய் கதவை திறக்கிறேன்னு போறாங்க.
கேக்குறாங்க.
அக்கா கதவை திறக்காதக்கா, அவங்க எல்லாரும் வந்திருக்காங்கிறாங்க. பாண்டியம்மா பெரியாத்தா குரல் தான் கேட்குது. ஏண்டி அந்த அம்மாவை கண்டு ஏன் பயப்படுறேங்கிறாங்க. அக்கா கதவை திறக்காதக்கா, இப்படி வாக்கா அண்ணன் வர வரைக்கும் நீ கதவை திறக்காதேன்னு சொல்லி கூட்டிட்டு வராங்க. கனி வெளியில நின்றுட்டு இருக்கிற பாண்டியம்மா பதறிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ என்னோட நகையெல்லாம் வேற உள்ள மாட்டிக்கிட்டு இருக்குதே, இந்த நாசமா போனவன் நான் அவங்ககிட்ட பேசிட்டு இருந்ததை பார்த்துட்டாலே இந்த சண்முகம் வரதுக்குள்ளேயே நம்ம தப்பிச்சுட்டா தேவையில்லையேன்னு பாண்டியம்மா கதவை தட தடன்னு தட்டிட்டே இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த எஸ்கி உடனே சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணி அண்ணே அரசியல் வந்து வந்து வெளியில நிக்கிறானா, பாண்டியம்மா கதவை தட்டுறாங்க, என்ன செய்யறதுங்கிறாங்க. கதவை திறக்காத நான் வந்துடுறேன்ட்டு வர்றாங்க சண்முகம். பாண்டியம்மா அங்கிருந்து கடப்பாரெல்லாம் எடுத்து கதவை தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. இங்க கதவுக்கு நிறைய முட்டை கொடுத்து கனியும் எஸ்கேயும் ரொம்ப பாதுகாப்பா இருக்காங்க. கரெக்டா சண்முகமும் பரணியும் வெகு வேகமா வந்திருக்காங்க. இதை பார்த்த பாண்டியம்மா கையில வச்சிருந்த கடப்பாரையும் அந்த பக்கம் போட்டுட்டு ஐயோ இவன் வேற வந்துட்டானே, வசமா மாட்டிக்கிட்டோமே, எப்படியாவது சொல்லி சொல்லி சமாளிச்சு தப்பிச்சுக்கணும், உள்ள இருக்கிற நகையை எடுத்துக்கிட்டு போயிடணும்னு நினைக்கிறாங்க பாண்டியம்மா. சண்முகம் வந்ததும் பாண்டியம்மா நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க. உன்னோட நடிப்பெல்லாம் எனக்கு தெரியும், வீட்லயே உட்காந்துக்கிட்டு எனக்கே துரோகம் பண்ணிருக்கியா அப்படின்னு கழுத்தை நெரிக்கிறாங்க சண்முகம்.
என் வீட்
ஏய் விடுறா, என்ன நடந்ததுன்னு நம்மளே கேட்கலாம் அப்படின்னு பாண்டியம்மாவை கேட்கறாங்க பரணி. அத்தை ஒழுங்கு மரியாதையா சொல்லு, என்ன நடந்ததுன்னு கேட்கறாங்க. ஒன்னும் நடக்கலையே, கனி ஓடி வந்ததும் கதவை தாழ் வச்சுக்கிட்டா, நான் வெளியில நின்று சத்தம் போட்டேன், கதவை திறக்க மாட்டேங்கிறா, இவன் என்னடா நான் வந்ததும் என் கழுத்தை பிடிக்கிறான், என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியலைங்கிறாங்க பாண்டியம்மா. ஒழுங்கு மரியாதையா சொல்லு, நீ யாருக்கிட்டயோ பேசிட்டு இருந்ததை கனி எங்ககிட்ட சொல்லிட்டா, அது யாரு சொல்லுங்கிறாங்க பரணி.
ஏ
என்னடி என்னை சந்தேகப்படுற, எவனோ எடுபட்ட பையன் சண்முக வீடு இதுதானான்னு கேட்டுட்டு இருந்தா, ஆமான்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், யாரு என்ன எவருன்னு விசாரிச்சேன். கனி ஓடி வந்ததும் அண்ணே இந்த பெரியாத்தா ரொம்ப கெட்ட பொம்பளை, என்னை கடத்திட்டு போய் தாலி கட்ட பார்த்தானே அந்த அரசியல்வாதி கிட்ட பெரியாத்தா பேசிக்கிட்டு இருந்தது. இதை பார் கனி, பயப்படாம சொல்லு, பெரியாத்தா என்ன பேசிச்சு அந்த ஆள்கிட்டேன்னு கேட்கறாங்க பரணி. என்ன பேசுச்சுன்னு எனக்கு தெரியல, ஆனா அந்த ஆள்கிட்ட பெரியாத்தா சண்டை போடுற மாதிரி பேசுங்கிறாங்க. அப்போ சண்முகம் கேட்கறாங்க, ஏ பெரியாத்தா ஒழுங்கு மரியாதையா சொல்லு, கனியை கடத்தினவங்க உனக்கு என்ன பேச்சு, கனியை கடத்திக்கிட்டு போனவங்க கூட நீயும் ஒரு கூட்டாளியா சொல்லு, உடந்தையா இருந்தியான்னு கேக்குறாங்க.
சரி
அட ஏப்பா நீ வேற, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, இந்த கனியை கடத்தினது அவன் தானா, ஐயோ அந்த நாசமா போனவனா அப்படின்னு நடிக்கிறாங்க பாண்டியம்மா. இதா பார் பாண்டியம்மா, நீ ரொம்ப நேரம் நடிக்காத, சண்முகத்தை என்னால எல்லாம் ரொம்ப நேரம் கட்டுப்படுத்த முடியாது, ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லிட்டுன்னு கேட்குறாங்க பரணி. இல்ல கனி, அவன் தான் உன்னை கடத்தினான்னு என்கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தீன்னா நானே விளக்கு மாத்தால அடிச்சு விரட்டி இருப்பேன்ல, நீ என்கிட்ட சொல்லாம விட்டது தப்புங்கிறாங்க. என் பெரியாத்தா ஒழுங்கு மரியாதை என்ன நடந்தது அதை சொல்லு, நீ யார்கிட்ட எதுக்காக பேசினேன்னு கேட்குறாங்க எசக்கி. அடி ஏண்டி கூறு கட்டவளை, நான் போனை பேசிக்கிட்டு ரோட்டில் போய்கிட்டு அந்த எடுபட்ட பையன் என்கிட்ட சண்முக வீடு இதுதானான்னு கேட்டேன்.
இருந்தேன்.
நானும் ஆமாம் அதுதான்னு சொன்னேன். எனக்கும் அவனை பார்க்கும்போது சந்தேகமாக தான் இருந்துச்சு. சண்முகம் வந்ததுக்கப்புறம் வான்னு நான் சண்டை போட்டு அனுப்பிச்சிட்டேன். நான் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு கனி பயந்துக்கிட்டு ஓடி வந்தா. எதுக்கு இந்த பிள்ளை இப்படி பயந்து ஓடுதுன்னு நானும் பின்னாடியே ஓடி வந்தேன்.
அவகிட்ட
என்ன ஏதுன்னு கேட்கலான்னு கதவை தட்டினேன். அவ கதவை திறக்கல. நீ என்னடானா வந்ததும் என் கழுத்தை பிடிக்கிற, குரவலை பிடிக்கிற, அப்படியே நாக்கெல்லாம் தள்ளிருச்சு தெரியுமா. பெரியாத்தா என்கிட்ட பொய்ய சொல்லாத, உண்மை என்னன்னு தெரிஞ்சா கொன்னே போட்டுருவேங்கிறாங்க. இங்க பாரு, நான் எதுக்கு உங்ககிட்ட பொய் பேசுறேன், உன் வீட்டில் தான் நான் தங்கியிருக்கேன், நீ போடுற சோத்தை நான் தின்னுக்கிட்டு இருக்கேன், நான் எதுக்கு பொய் சொல்ல போறேன், நீ கும்பிட்ற சாமி நான் கும்பிட்ற சாமி எல்லா சாமி மேலேயும் சத்தியம் பண்ணி சொல்றேன், நான் சொல்றதெல்லாம் உண்மைங்கிறாங்க பாண்டியம்மா.
லேக்கா
கனி பெரியாத்தா சண்டை போட்டுதாங்கிறாங்க. ஆமா சண்டை தான் போட்டுட்டு இருந்துச்சுங்கிறாங்க. நாசமா போனவன் எப்படி வெளியில வந்தான், அவன் தான் ஜெயிலில் கிடந்தானுங்கிறாங்க எஸ்கி. அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி அவன் வெளியே வந்திருப்பானா இருக்கும். கோர்ட்ல ஜாமீன் வாங்கிட்டு தான் வந்திருப்பான். அவன் ஏதாவது ஒரு திட்டத்தோட தான் நம்ம வீடு தேடி வந்திருப்பாங்கிறாங்க. அதை நான் கண்டுபிடிக்கிறேன், கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்றாங்க சண்முகம். கனி நீ ஒன்றும் பயப்படாத, அண்ணன் நான் இருக்கேன், நான் இருக்கும்போது நீ பயப்படக்கூடாது, இது என்னங்கிறத நான் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு சண்முகம் பாண்டியம்மாவை பாக்குறாங்க. பாண்டியம்மா ஒண்ணுமே தெரியாத மாதிரியும் அதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரியும் சிரிச்சு சிரிச்சு மழுப்புறாங்க. அதுலயே சண்முகத்துக்கு நிறைய சந்தேகம் வந்திருக்கு. சண்முகத்துக்கு வந்த சந்தேகத்தை பரணிக்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமா எனக்கும் பாண்டியம்மா மேல சந்தேகமா தான் இருக்கு, சம்பந்தமே இல்லாதவங்க கிட்ட சண்டை போடுற ஆள் கிடையாது இவ, ஏதோ ஒண்ணு நடந்திருக்குதுங்கிறாங்க சண்முகம். டேய் எனக்கு இப்பதான்டா தோணுது, ஆமா பெரியத்தா நகை போட்டுருந்துச்சுல, அந்த நகையோட பில்லை கொடுத்தனே, அந்த பணம் இந்த பெரியத்தாவுக்கு எப்படி வந்தது, ஒருவேளை அந்த ஆளுகிட்ட இந்த பெரியத்தா பணம் வாங்கியிருக்குமான்னு பரணிக்கு சந்தேகம் வந்ததை சொல்றாங்க. உடனே சண்முகம் அப்படியே கொக்கி போட்ட மாதிரி பிடிச்சுக்கிறாங்க. சரியா போச்சுல, இந்த பெரியாத்தா அவனுக்கு உடந்தையா இருந்திருக்கு, பணத்தை வாங்கிக்கிட்டு தான் இந்த காரியத்தை பண்ணியிருக்கு, இந்த காரியம் நடக்கலைன்னு இந்த பெரியாத்தாவை அவன் தேடி வந்திருக்கான், என்னோட சந்தேகத்துல இதுதான் ரூட் கிளியரா இருக்குங்கிறாங்க சண்முகம். ஆமாடா சண்முகம், நீ சொல்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது, கனியை கடத்துனதுல பெரியாத்தாளுக்கும் சம்மந்தம் இருக்குதுங்கிறாங்க பரணி. பெரியாத்தா வாங்கின நகை பில்லை கொண்டு போய் நம்ம கடையில கொடுத்து விசாரிக்கலாம், இந்த பணம் எங்கிருந்து வந்ததுன்னு கண்டுபிடிச்சிடலாங்கிறாங்க. பொழுது விடிஞ்சதுமே பாண்டியம்மாவோட வண்டவாளமெல்லாம் தண்டவாளத்துல ஏத்துறாங்க சண்முகமும் பரணியும்.
பாண்டியும்.
அம்மா தப்பிக்க முடியாம சண்முகத்துக்கிட்ட நல்லா வசமா மாட்டிக்கிட்டாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்குதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.